என்னத்தே என்னன்னு சொல்லுங்க.
மருமோள, அது வந்து என் மவளையும் மாப்பிளையும் நம்ம வீட்டுக்கு மறுவீடுக்கு கூப்பிடலாம்னு இருக்க பாத்துக்க.
என்னது மறுவீடுக்கா?
ஆமா மருமவள, என் மவளும் மருமவனும் ரெண்டாவது மறுவீடு நம்ம வீட்டுக்கு வரவே இல்லை பத்தியா, அதனாலதான் நாளைக்கு கூப்பிடலாம்னு இருக்க பாத்துக்க.
என்னவோ எங்க மாமியார் திருந்திட்டாவோன்னு நினைச்சேன், சரி இல்லையே. ச்சே, மறுபடியும் முதல்ல இருந்தா எங்க மாமியார் சும்மா கிடக்க மாட்டாவோ. மறுவீடுக்கு கூப்பிடுதே மண்ணாங்கட்டிக்கு கூப்பிடுதேன்னு மவளுங்க வர வைக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவளோ. நீங்க என்ன வேணாலும் ஐடியா போடுங்க, இனிமேலும் உங்ககிட்ட நான் ஏமாந்துகிட்டே இருக்க மாட்டேன். நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்கேன்.
மருமவள, என் மவன் இப்ப ஆபீஸ்ல இருந்து வந்துருவாம்ல?
ஆமா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாரு.
வந்த உடனே அவன்கிட்ட பேசி எடுத்து ஒரு முடிவை பண்ணி நாளைக்கு என் மவளை அங்க மறுவீடுக்கு வர சொல்லணுமே.
வரட்டும் வரட்டும், மறுவீடுக்கு தானே வரட்டும். ச்சே, கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்தேன், கிழவி அதுக்குள்ள டென்ஷன் படுத்தி விட்டுட்டாள.
chinna ponnu, இந்த chinna ponnu மாங்காய் ஊறுகா எங்க வீட்டுல போட்ட மத்துக்க.
வாங்கக்கா.
சரி அதான் உனக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஆ சரிக்கா.
ஆமா, என்ன chinna ponnu ஒரு மாதிரி டென்ஷனா கோவமா இருந்த மாதிரி இருக்க?
என்னக்கா செய்ய, ஒரு நேரம் இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுதா? எல்லாம் என் தலை எழுத்து.
ஏன் என்னாச்சு? உங்க மாமியார் தான் இப்ப நல்லபடியா திருந்திட்டாவல்ல, அப்புறம் என்ன?
எங்க தெரிஞ்சிட்டாவக்கா, எல்லாம் நடிப்பு தான்.
என்ன சொல்லுத chinna ponnu?
என் சம்மந்திக்காரி ஏன் எங்க வீட்டுக்கு மறுவீடுக்கு எங்க மாமியார் கூப்பிட போறாங்களாம்.
என்னது மறுவிடா?
ஆமாக்கா, அவளை தான் ரெண்டாவது மறுவீடுங்க வீட்டுக்கு கூப்பிடவே இல்ல, அதுக்கு தான் எங்க மாமியார் சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
அவ எந்நேரமும் இங்க வந்துதானே கிடந்தா, இப்ப ஒரு வாரமா தானே மாமியார் வீட்டுல போய் இருக்கா, அதுக்குள்ள மறுவீடு வேற கேட்காங்க அவளுக்கு.
பாருங்கக்கா, நீங்களே சொல்லுங்களா, இப்பதானே அவன் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கா, அதுக்குள்ள எங்க மாமியாருக்கு கிடக்க மாட்டாவோ. உங்க மவளை வீட்டுக்கு கூப்பிடணும்ல, அதுக்கு மறுவீடுங்கிறது ஒரு சாக்கு.
சரி என்னதை செய்ய chinna ponnu, இப்ப உங்க மாமியார் நல்லா திருந்தி வாங்கிட்டு நல்லபடியா தானே நடந்துக்கிட்டாவோ. இந்த நேரம் பார்த்து அவளை மறுவீடுக்கு அங்க கூப்பிடாண்டா அப்படி இப்படின்னு நீ சொன்னு வச்சுக்க, அப்புறம் உன் மேலதான் எல்லா பழியையும் தூக்கி போடுவாவோ. அப்புறம் உன் மாப்பிள்ளையும் நினைப்பாரு, நம்ம அம்மையும் தங்கச்சியும் நல்லா தான் இருக்காவோ, நல்லா திருந்திட்டாவோ, என் பொண்டாட்டி தானே இந்த வரத்து வரான்னு உன் மேல எல்லா பழியும் தூக்கி போடுவாரு.
ஏக்கா, அதுக்கு பிறகு என்னக்கா செய்ய?
மறுவீடு தானே, பேசாம வந்துட்டு போட்டு ஒரு 2 நாள் இருந்து நல்லா சோத்த தின்னுட்டு அவ பாட்டுக்கு மாமியா வீட்டுக்கு கிளம்பி போவா. நீ ஒன்னும் சொல்லிடாத chinna ponnu, அவ பாட்டுக்கு வந்துட்டு அவ பாட்டுக்கு போயிட்டு போறா. யாரு மரகதமா? ஆமா பரிமளா பாட்டி, நான் தான். வீட்டுல கொஞ்சம் மாங்காய் ஊறுகாய் போட்டனா அதான் chinna பொண்ணுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு போலாம்னு வந்த மாதிரிங்க. என் மவ மேனகாவுக்கும் மாங்காய் ஊறுகாய் நல்ல இஷ்டம், அவளுக்கும் நல்லா பிடிக்கும் பாத்துக்க.
அவளுக்கு என்னத்தை தான் திங்க பிடிக்காது.
எம்மாடி, என் மவளை ரெண்டாவது மறுவீடுக்கு கூப்பிடவே இல்ல பாத்துக்க. நம்ம அப்படியே கூப்பிடாம விட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் அவ மாமியார் என்ன நினைப்பாவோ. ஆமா பாட்டி, நீங்க சொல்றது சரிதான். அப்புறம் என் மவளுக்கு அங்க மாமியார் வீட்டுல மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்காதுலாமோ?
ஆமா ஆமா, இப்ப மட்டும் மதிப்பு மரியாதை எல்லாம் அப்படியே கொட்டி கிடக்கு.
ஒரு 2 நாள் அவங்க வந்துட்டு போனா மறுவீடுக்கு வந்த மாதிரி இருக்கும், நான் அவளை பார்த்த மாதிரி இருக்கும்லாமோ? ஆமா பாட்டி, நீங்க சொல்றது சரிதான். ஆனா என்ன செய்ய, மழை தான் தூத்திக்கிட்டே கிடக்கு.
கிழவிக்கு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன மறுவீடுக்கு இப்ப மவளை கூப்பிடணும்னு ரொம்ப அவசியமா?
வெயிலே இல்லாம இப்ப நல்லா இருக்கலாம் மரகதம். அதான் சரி மவளையும் மருமகனையும் கூப்பிடலாம்னு இருக்க பாத்துக்க. சரி பரிமளா பாட்டி, அதெல்லாம் உங்க விருப்பம் தானே.
பாத்தேலக்கா கிழவி எப்படி பேசுதுன்னு.
சரி விடு chinna ponnu, எல்லாம் தெரிஞ்சது தானே. 2 நாள் இருப்ப, அவ பாட்டுக்கு தின்னுட்டு அவ பாட்டுக்கு போறா. நீ எதுவும் சொல்லிடுறாத, அப்புறம் எல்லா கெட்ட பேரும் உனக்கு தான் வரும்.
எல்லாம் என் தலை எழுத்து.
சரி விடு chinna ponnu, டென்ஷன் ஆகாத, அப்புறம் உனக்கு தான் தலைவலி வரும்.
சரிக்கா. ஏக்கா, இந்த ஊருக்கு கிண்ணத்தை அப்புறமா தாரேன் என்னக்கா?
சரி chinna ponnu, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரிக்கா.
சரி அப்ப போயிட்டு வரேன்னா.
ஆ சரிக்கா.
மருமகளே, அந்த ஊறுகாவை கொஞ்சம் கொண்டா.
இந்தாங்க தே.
ஊறுகாய் நல்ல ருசியா இருக்க.
இருக்கும் இருக்கும், வாசியில கிடைச்சா எல்லாம் ருசியா தான் இருக்கும்.
மருமவள ஊறுகாய் எடுத்துட்டு போய் பத்திரமா வை. என் மவ வருவாள், அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க.
ஊறுகாய் கூட கொஞ்சம் எறும்பு பொடியும் கலக்கி வைக்கணும்.
chinna ponnu,
சோபால குத்துக்கல்லாட்டம் உட்கார்ந்திருக்கேன், என்ன அவனுக்கு கண்ணுக்கே தெரியலையே. வந்த உடனே chinna ponnu சின்ன பொண்ணுன்ட்டு வாரான்.
ஏமா இங்கதான் இருக்கேளா?
ஏம்ல உனக்கு இப்பதான் கண்ணு தெரியுதா? வந்த உடனே chinna ponnu சின்ன பொண்ணுன்ட்டு தானே கிடக்கிய. நாங்க குத்துக்கல்லா உட்கார்ந்திருக்கிறது உனக்கு தெரியலையல.
ஏமா நீ தூங்கி இருப்பான்னு நினைச்சம்மா.
ஆமா, 7 மணிக்கே நான் போய் படுத்து தூங்க போறேன்.
சரிம்மா, சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிடணும் இனிமேல் தான். மக்கா நாளைக்கு உன் தங்கச்சியும் தங்கச்சி மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு மறு வீட்டுக்கு கூப்பிடலாம்னு இருக்க மத்துக்க.
என்னம்மா திடீர்னு மறுபடிக்கு கூப்பிடுதுன்னு சொல்லிட்டு இருக்கா?
ஆமால, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு நேரம் தான் மறு வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கோம். ரெண்டாவது மறு வீடு கூப்பிடண்டாமா? அது நம்ம கடமை இல்லல, செய்யணும்ல.
ஆமாங்க, நம்ம கடமைய நம்ம தானே செஞ்சாகணும்.
chinna ponnu சொன்னா எல்லாம் சரிதான்.
சரி மக்கா, அப்ப நான் இப்பவே போன பண்ணி தங்கச்சியும் மாப்பிள்ளையும் நாளைக்கு காலையிலே வர சொல்லிடுறேன் என்ன?
சரிம்மா சொல்லுங்க.
ஹலோ ஆமாக்கா, நாளைக்கு காலையில நீயும் மருமகனும் நேரா நம்ம வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வந்துருங்க என்ன? அப்படியா? அப்ப ஒரு காலையில 10 மணி போல வந்துடாமக்கா. சரி. ஆமா ஆமா, உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரதுக்கு தானே மறுவீடுக்கே கூப்பிடுதேன்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, தாராளம் கூப்பிடுங்க.
ஆமாக்கா, மைனிக்கு பக்கத்துல தான் நிக்கா. போன குடுக்கட்டா? சரி. மருமோள, மேனகா உன்கிட்ட பேசணும் வந்தா பேசு.
ஹலோ, சொல்லுமே என்னக்கா. ஓஹோ அப்படியா, சரி சரி. சிக்கனு மட்டனு அவிச்ச முட்டை கோழி இறாலுன்னு உனக்கு எல்லாம் பிடிக்கும்ல?
ஏய் அப்பா, என் மருமகளுக்கு என்ன நல்ல குணம், என் மவளுக்கு என்னென்ன பிடிக்கும்னு வரிசை கேட்டுக்கிட்டு இருக்கா.
அப்பா காலையில வரும்போது எல்லாத்துலயும் ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு வந்துரு என்ன?
என்ன மருமோள, மறுவீடுக்கு வரப்பட்டவள எல்லாத்தையும் வாங்கிட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
எத்தே மழை வேற விடாம பெஞ்சுக்கிட்டே இருக்கலாத்தே. இப்ப நம்ம அங்கேயும் இங்கேயும் அலைய முடியாதுல்ல. மேனகா நாளைக்கு காலையில வர வழி தானே, அங்க இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்துட்டேன்னா ஒரு வேலை முடிஞ்சிரும்லாத்தே. நம்மளும் மழையா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு போவோம், ஒரு மணி நேரம் கழிச்சு போவோம்னு வீட்லயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அங்க கறிக்கடையில எல்லாம் தீந்து போயிட்டா என்ன செய்ய முடியும்?
ஆமா, அதுவும் சரிதான் மருமோள.
அதுக்கு தான் தே நான் சொன்ன எல்லாமே யோசிச்சு தான் சொல்லுவேன்.
சரி மருமோள.
மேனகா எல்லாம் கேட்டுச்சுல, உனக்கு என்னென்ன சாப்பிடணும்னு தோணுதோ எல்லாத்துலயும் ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு வந்துரு, சரியா? போன் ஆத்திட்ட கொடுக்கேன்.
ஆ சரி மக்கா, காலையில வந்துறேன்னு ஒரு 10 மணி போல. சரி மக்கா, போன வைக்க.
என்னங்க, நான் உங்க தங்கச்சி கிட்ட சொன்னதெல்லாம் சரிதானே?
ஆமா chinna ponnu, நீ சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். வயிறு பசிக்கு chinna ponnu, போய் சாப்பாடு எடுத்து வையா.
சரிங்க, சாப்பாடு எடுத்து வைக்கேன், வாங்க சாப்பிட.
சரி chinna ponnu.
பொண்டாட்டி பேச தட்டவே மாட்டேங்கானே. அவ என்ன சொன்னாலும் chinna ponnu நீ சொல்றதுதான் சரி, நீ சொல்றதுதான் சரின்னு அப்படியே இம்போசிஷன் கணக்கெல்லாம் வாசிச்சுட்டு இருக்கான். ஏம்ல உனக்கு அறிவே கிடையாதா? உன் பொண்டாட்டி என்ன சொன்னாலும் அவ சொல்றதா சரி சரின்னு சொல்லிக்கிட்டே இருக்கியா, உனக்கா நீ எதுவும் யோசிக்க மாட்டியா?
ஏமா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா நான் சொல்றதை எதுவுமே கேட்க மாட்டக்கா கேட்க மாட்டக்கா நீ என்கிட்ட சொல்லி எவ்வளவு தூரம் வருத்தப்படுவியம்மா, புலம்பிக்கிட்டே இருப்பியல்ல. அந்த கஷ்டத்தையும் அந்த வருத்தத்தையும் என் பொண்டாட்டிக்கு கொடுத்துட கூடாதுலம்மா. அதனாலதான் நான் இப்படி இருக்கேன். ஏம்மா சாப்பிட வாங்க.
அட பாவி, என் பிட்ட எனக்கே போட்டுட்டு போறானே.
ஏங்க வண்டியை நிறுத்துங்க.
ஏம்மா இருமா, வீட்டு வாசல் கிட்ட போய் நிப்பாட்டலாம். நிப்பாட்டியாச்சு, இப்ப இறங்கு.
அப்பாடா, அம்மா வீட்டுக்கு வந்தாலே சந்தோஷம்தான். என்ன வண்டியிலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிய? கீழே இறங்கி வாங்க.
மேனகா, நீ வீட்டுக்குள்ள போ, நான் வாரேன்.
ஆ சரிங்க, வீட்டுக்குள்ள வாங்க. அப்படியே பின்னாடியே வண்டியை திருப்பிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிடாதீங்க. நம்ம மறு வீட்டுக்காக வந்திருக்கோம்.
சரி சரி, வாரேன் வாரேன்.
எம்மா
சொப்பா.
எம்மா, அடே வாமக்கா, என் செல்ல மவள. எம்மா நல்லா இருக்கியம்மா? என் செல்ல மவள பார்த்ததுக்கு அப்புறம் தான் மக்களே நான் நல்லா இருக்கேன்.
எதே நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மருமோனே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நான் நல்லா இருக்கேன்.
என் மவ எப்படி துரும்பா இளைச்சு போயிருக்கா.
என்னது துரும்பா இழைச்சி போயிருக்காளா? எங்குள்ள சாப்பாடையும் சேர்த்துல சாப்பிட்டு கிடக்கா. நான் தான் துரும்பா இழைச்சி போய் கிடக்கேன்.
ஏம்மா, இந்த கட்டப்பையில மைனி சொன்ன மாதிரி மட்டனு, சிக்கனு, முட்டை, மீன், எறா, சொரா எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கம்மா. அப்படியே மக்களே எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா? மைனிய நல்ல ருசியா சமையல் செய்ய சொல்லுமா. மட்டன் குழம்புக்கெல்லாம் நல்லா வறுத்து அரைச்சி, அதுவும் அம்மியில அரைச்சி வச்சு குழம்பு வைக்க சொல்லுமா. அதுக்கு நமக்கா உங்க மைனி வச்சு தருவா. அவ கை பக்குவமே தனிதானே. நீ போய் ரெஸ்ட் எடு. உன் மைனிகாரி நல்லா இன்னைக்கு உனக்கு சமைச்சு எடுத்து தருவா. நீ நல்லா சாப்பிட்டு எடுத்து இரு, என்னம்மா? ஆ சரிம்மா.
ஆமா, மவா நல்ல துரும்பா இழைச்சு போயிருக்கலாம். இவங்களுக்கு வக்கனையா சமைச்சு போடுறதுக்கு வீட்டுல மருமவன்னு ஒரு வேலைக்காரி இருக்காள்ல. எந்த நேரம் பார்த்தாலும் செல்லம்மாவா செல்லம்மாவான்னு சொல்லுதாவல்ல. ஏன் அவங்க சமைச்சு போட்டா என்னவா? சரியான ஆட்கள் தான் அம்மையும் அவளும். உனக்கு இன்னைக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடணுமா? இருட்டி இரு. அம்மா
எம்மா, மைனி சவுண்ட் மாதிரி இருக்குல்ல?
ஆமா, சின்ன பொண்ணக்கா குரல் மாதிரிதான் இருக்கு.
என்னாச்சுன்னு தெரியலையே. மருமோளா, மைனி,
சின்ன பொண்ணக்கா,
மருமோளா, என்னாச்சு உனக்கு?
chinna ponnu என்னாச்சுமா உனக்கு?
மைனி, மைனி, என்னாச்சு மைனி உங்களுக்கு? எதுக்கு இப்படி கீழே படுத்திருக்கீங்க?
என்னாச்சு chinna ponnu, என்னன்னு சொல்லு.
எங்க அடுக்காலையில சமையல் பண்ணலாம்னு வந்தேங்க. காலையிலேயே வீடெல்லாம் கழுவி விட்டுருந்தேனா அந்த ஈரமெல்லாம் காயல போல தண்ணில வழுக்கி கீழே விழுந்துட்டேங்க.
ஐயோ chinna ponnu வழுக்கி விழுந்துட்டியா?
ஆமாங்க.
chinna ponnu ஆளாத chinna ponnu, நான் உன்னை தூக்கி விடுவேன்.
என்னால எந்திரிக்கவே கழியலங்க.
ஐயோ, நம்ம வீட்டுக்கு வந்து நேரம் சரியில்லையோ, அதனாலதான் அக்கா வழுக்கி விழுந்துட்டாங்களோ.
மருமோளா, மெதுவா எந்திரிமா.
எத்தே என்னால எந்திரிக்க கழியலத்தே. எங்க மேனகா வேற இப்ப வந்துருவாங்க. அவ சிக்கனு மட்டனு காடை கௌதாரின்னு எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அவளுக்காக ஆசையா சமைச்சு போடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேங்க. ஆனா கடைசியில இப்படி ஆயிட்டேங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல chinna ponnu, எல்லாம் சரியாயிரும்.
எங்க மேனகாவுக்கு மட்டன் குழம்பு மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சி அம்மில வச்சு அரைச்சி குழம்பு வச்சாதாங்க பிடிக்கும். அதுக்காக தாங்க நான் தேங்காய்லாம் துருவி வச்சிருந்தேங்க.
என் மருமவ என்ன பாசமா இருக்கா, அவளுக்கா இந்த நிலைமை?
chinna ponnu வா, கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடு.
எங்க ரெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியாதுங்க. இன்னைக்கு மேனகாவும் அவ மாப்பிள்ளையும் மறுவீடுக்கு வராங்கங்க. அவங்களுக்கு நேரத்துக்கு சமைச்சு வைக்கணும். என்ன எழுப்பி விடுங்க, நான் சமையல் பண்ணுதே.
என்ன மருமவள எந்திரிக்கவே கழியலன்னு சொல்லுதா, அப்புறம் எப்படி சமையல் பண்ணுவா?
பரவாயில்ல தே, எனக்கு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது அவளுக்கு நல்லபடியா சமையல் பண்ணி கொடுக்கணும் தே. அது என் கடமை தானே தே.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் chinna ponnu, நீ முதல்ல வந்து ரெஸ்ட் எடு, எந்திரிக்கவே கழியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
எங்க அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? மறுவீடுக்குன்னு வந்தவங்கள நாம சாப்பிடாம அனுப்பி வைக்க முடியுமா?
நம்ம வீட்டுக்கு மறுவீடுக்குன்னு வந்தது என் தங்கச்சியும் அவன் மாப்பிள்ளையும் தானே, வேற யாரும் இல்ல இல்ல. அதனால நீ எதுவும் பண்ணாண்டா, எல்லாத்தையும் அவங்களே பாத்துக்கிடுவாங்க.
எங்க என்ன கீழே இறக்கி விடுங்க, நான் போய் சமையல் பண்ணுது.
அதெல்லாம் நீ எந்த வேலையும் பண்ணாண்டா, நீ முதல்ல ரெஸ்ட் எடு.
எங்க கை காலெல்லாம் குத்து எடுக்க மாதிரி இருக்குங்க, காய்ச்சல் வர மாதிரி வேற இருக்குங்க.
அட ஆமா, கொதிக்குத, காய்ச்சல் அடிக்க மாதிரிலாம் இருக்கு.
என்னது காய்ச்சல் அடிக்கா?
ஏமா சின்ன பொண்ணுக்கு உடம்பு முடியல, அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும். இன்னைக்கு இந்த மறுபடி சாப்பாடு வேலை எல்லாத்தையும் நீங்களே பாத்துக்கிடுங்க.
பாவம் என் மருமவ, என் மவளுக்காக அப்படி சமைச்சு கொடுக்கணும் இப்படி சமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சு வச்சிருக்கா. ஆனா கடைசியில அவளுக்கு போய் இப்படி ஆயிட்டே. எம்மா என்னம்மா நடக்குங்க? யானடி நீ பாத்துக்கிட்டு தானே இருந்தா, உன் மைனிகாரி எப்படி வலிக்கு விழுந்து கிடந்தா பாத்தியா? எம்மா அதுக்குன்னு மைனி சமையல் பண்ணுதேன்னு தானமா சொன்னாவோ, ஆனா அண்ணனை பாத்தியா, அவ ரெஸ்ட் எடுக்கட்டும், சமையல் வேலை எல்லாத்தையும் நீங்களே பாத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு போறான். ஆமாட்டி, அவளும் சமைக்கன்னு தான் சொன்னா, ஆனா பார்த்தாலே தெரியலையா, அவளால எந்திரிக்கவே கழியலையா, அப்புறம் எப்படி நின்னு சமையல் பண்ணுவா? அதுக்கு என்னடி அதுக்குன்னு இழுத்துட்டு கிடக்க? போ, அந்த கட்டப்பையில வாங்கிட்டு வந்தேல சிக்கனு மட்டனு மீனுன்னு எல்லாத்தையும் போய் கழுவி எடுத்துட்டு வா. உன் மைனிகாரி தேங்காய் எல்லாத்தையும் துருவி தான் வச்சிருக்கா, வந்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து அம்மில வச்சு அரைச்சு குழம்பு வை. எம்மா என்னம்மா சொல்லுதா, நான் குழம்பு வைக்கணுமா? குழம்பு மட்டும் இல்லடி, எல்லா சமையலும் இன்னைக்கு நீ தான் பண்ண போற. உன் மைனிகாரிக்கு முடியல, அவ பாட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும். வயசான காலத்துல என்னால அடுப்பு கிட்ட நின்னு சமையல்லாம் பண்ண முடியாது டி, அதனால நீயே எல்லா சமையலையும் பண்ணு. என்ன ஆஹா, என்ன ஆஹா ஓஹோன்னு கிடக்க? உனக்கு பிடிச்ச மாதிரி மட்டன் குழம்புக்கு மசாலா எல்லாத்தையும் வறுத்து அம்மில வச்சு அரைச்சு குழம்பு வை. என்ன அதை சாப்பிட்டுக்கிட்டு நாங்க தான் ஆஹா ஓஹோன்னு சொல்லுவோம். சரியா மக்கா? சரி சரி, மச மசான்னு நின்னுட்டு இருக்காத, சீக்கிரமா போய் வேலையை ஆரம்பி. மருமவள தண்ணி ஏதாவது கொண்டு வரட்டாமா?
மேனகா, ஆபீஸ்ல எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் அட்டன் பண்ணிட்டு மத்தியானம் சாப்பிடுற நேரத்துக்கு கரெக்டா வந்துருதே. என்ன?
அட பாவி மனுஷா, இப்படி விட்டு விட்டு போயிட்டாரே. அப்ப இன்னைக்கு நான் தான் எல்லா சமையலையும் பண்ணணுமா? அம்மியில அரைச்சி வைக்க போறேன் மட்டன் குழம்பு.